வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பின் கீழ் இத்தாலி தேசத்தை சேர்ந்த மாஜினியின் பிரதிக்னை கவிதை பகுதி. ஏற்ற இவ்வாணை அனைத்தும் மேற்கொண்டே யான் செய்யும் சபதங்கள் இவையே. கடவுள் இந்நாட்டிற்கு ஈந்ததோர் புனித கட்டளை தன்னினும் அதனை திடனுற நிறுவ முயலுதல் மற்று இத்தேசத்தே பிறந்தவர்க்கெல்லாம் உடன் உறு கடமையாகும் என்பதினும் ஊன்றிய நம்புதல் கொண்டும் தடநிலமிசை ஓர் சாதியை இறைவன் சமைகென பணிப்பனேல் அது தான் சமைதலுக்குரிய திறமையும் அதற்கு தந்துளன் என்பதை அறிந்தும். இந்த பகுதியில் பாரதி எத்தனை தெளிவாக சொல்கிறார் பாருங்க. நான் இதுவரை ஆணைகள் செய்தேன், என்னோட உயிர் மீது ஆணை செய்தேன், என்னுடைய அன்னை மீது ஆணை வைத்தேன். இந்த ஆணைகளை எல்லாம் நான் இப்பொழுது நிறைவேற்ற வேண்டும். ஒரு சபதம் செஞ்சிட்டா போதாது இல்லையா? அந்த சபதத்தை நிறைவேற்றணும்னா செயல் திறன் வேணும், அதற்கு திட்டம் வகுக்கணும். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? இந்த சபதங்களை, நான் உரைத்த சூளுரைகளை நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன்? அந்த உறுதிமொழியை சொல்கிறார் பாருங்க. இறைவன் இந்த தேசத்திற்கென்று ஒரு தர்மம் அளித்துள்ளான். அந்த தர்மத்தை நிலைநிறுத்த உறுதியாக போராடுவது இந்த தேசத்தில் தோன்றிய அனைத்து மக்களுக்கும் கடமை. இதில் ஒவ்வொரு மனிதரும் ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால், இந்த பெரிய பூமியில் ஓர் இனத்தை கடவுள் உருவாக்கி இருக்கிறார் என்றால் அந்த இனம் உருப்பெறுவதற்குரிய ஆற்றலையும் அவன் அந்த இனத்திற்கு கொடுத்திருப்பான். இந்த உண்மையை ஒவ்வொரு மனிதரும் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சொல்ல போகிறார். இன்றைய பகுதியில் நமக்கு என்ன செய்தி என்றால், இறைவன் ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு பண்பாடு இருக்கிறது. உதாரணத்திற்கு பாரத தேசத்தினுடைய பண்பாடு என்பது எப்பொழுதுமே இறை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. சில தேசங்களில் அரசியல்தான் அவர்களது கொள்கையாக இருக்கும், சில தேசத்தில் நிர்வாகத் திறமை. அப்படி பாரத தேசத்தில் ஆன்மீகம்தான் அதனுடைய உயிர் நாடி. இப்போ பாரதி சொல்றார், ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒன்று உயிர் நாடியாக இருக்கிறது. அப்படி ஒரு தேசத்திற்கு உயிர் நாடியாக ஒரு பண்பு நலன் இருக்கிறது என்றால் அந்த மக்கள் அனைவருக்கும் அந்த பண்பை வெளிப்படுத்தும் திறமையை இறைவன் கொடுத்திருப்பான். அந்த நம்பிக்கை கொண்டு நாம் உழைக்க வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.